இந்திய கலங்கரை விளக்க தினத்தை முன்னிட்டு பார்வையாளர் கட்டணமின்றி இலவச அனுமதி. மாமல்லபுரம் கலங்கரை விளக்கத்தின் உச்சியில் ஏறி மாமல்லபுரம் நகரின் அழகை கண்டுகளித்து உற்சாகமடைந்த சுற்றுலா பயணிகள், பள்ளி மாணவர்கள். உச்சியில் ஏறி புராதன சின்னங்களை புகைப்படம் எடுத்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் மலைக்குன்றில் அமைந்துள்ள கலங்கரை விளக்கம் நூற்றி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கடந்த புராதன சின்னமாக திகழ்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் மலைக்குன்றில் அமைக்கப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த கலங்கரை விளக்கமாகும். மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் கலங்கரை விளக்கங்கள் துறையின் கீழ் இந்த பழமை வாய்ந்த கலங்கரை விளக்கம் செயல்பட்டு வருகிறது. கடலில் செல்லும் கப்பல்கள், மீனவர்களின் படகுகள், கடலோர காவல் படை ரோந்து கப்பல்களுக்கு சுழலும் விளக்கில் இருந்து செல்லும் வெளிச்சத்தின் மூலம் வழிகாட்டியாக இந்த கலங்கரை விளக்கம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்திய கலங்கரை விளக்க தினத்தை முன்னிட்டு இன்று மாமல்லபுரம் வந்த சுற்றுலா பயணிகள், டூர் வந்த பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலங்கரை விளக்கத்தின் மீது ஏறி மாமல்லபுரம் நகரின் அழகினையும் புராதன சின்னங்களையும் கண்டு ரசிக்க கட்டணமின்றி இலவசமாக அனுமதிக்கப்பட்டனர். அப்போது சுற்றுலா பயணிகள், பள்ளி மாணவர்கள் என கூட்டம் கூட்டமாக வந்தவர்களை ஐம்பது நபர்களாக கலங்கரை விளக்கத்தின் மேலே செல்ல அனுமதிக்கப்பட்டனர். கலங்கரை விளக்கத்தின் மேலே சென்ற சுற்றுலா பயணிகள் மாமல்லபுரம் நகரின் அழகினையும் புராதன சின்னங்களையும் தங்கள் செல்போனில் புகைப்படம் எடுத்து ரசித்தனர். மேலும் சுற்றுலா வந்த பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் மூலம் பாதுகாப்பான முறையில் மேலே அழைத்து செல்லப்பட்டு கீழே இறக்கப்பட்டனர். அதேபோல் கலங்கரை விளக்க அருங்காட்சியகத்தை சுற்றுலா பயணிகள் நுழைவு கட்டணமின்றி இலவசமாக கண்டுகளிக்க அனுமதிக்கப்பட்டனர். அங்கு பழங்காலத்தில் கலங்கரை விளக்கத்தில் பயன்படுத்தப்பட்ட விளக்குகள், அதன் உதிரி பாகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தன. அதனை சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக வந்து ஆர்வமாக பார்த்து ரசித்தனர். குறிப்பாக மாமல்லபுரம் கலங்கரை விளக்கம் அதன் அருங்காட்சியகத்தை பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு தலா ஒருவருக்கு ரூபாய் பத்து கட்டணம் வசூலிக்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. கலங்கரை விளக்கு தினத்தை முன்னிட்டு பார்வையாளர்களுக்கு இலவச அனுமதி என்பதால் அங்குள்ள நுழைவு கட்டண மையம் மூடப்பட்டிருந்தது.
கண்ணு இங்க கீழே வச்சு பார்த்து நடக்கணும்.
அப்படியா?
அங்க பாருங்க. ஆ, அப்படிதான். Thanks sir, thank you sir, thanks.
ஒரு போட்டோ எடுக்கிறது ஆளுங்க.
அதை பாக்குற மாதிரி இருங்க.
இது இது ஜங்காണ്.
நீங்க எப்படி பாருங்க. நான் சும்மா சார் கவராம ஐயா, சங்க பாருங்க.
തുടങ്ങി.
அங்க பாருங்க, அங்க பாக்குற மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
Buoys are laid in narrow channels and port anchors to mark the shipping path. Oh, anchoring. ഇത് പഴയ ഷിപ്പ് പിടിച്ചു നിർത്തണ ഷിപ്പിന്റെ ഇപ്പോഴത്തെ anchor anchor anchoring points to keep the buoys the position in case.
വണ്ടി കേസുമായിരിക്കും.
പണ്ടത്
വേണ്ട വേണ്ട, ഇത് താത്തു വെച്ചിട്ടാണ് കൊണ്ടു പോയി.
ഗ്യാസ് വന്നിട്ട് എത്ര സൺവാൽവ് ഗ്യാസ് മോട്ടോർ അതിന്റെ മോട്ടോർ
கூட்டமா இருந்தா நல்லா இருக்கும்.
ഇതുണ്ടോ? അല്ല, ഇതല്ലേ? ഇതുണ്ടോ? ഇത് തന്നെ മൂന്നെണ്ണം. അമ്മേരെ അറിയാം. മൂന്ന് പേർക്കുണ്ട്. വെട്ടിയുടെ കാര്യം തന്നെ പറഞ്ഞത്. പെട്ട കായ്പെട്ടി മൂന്നെണ്ണം ഉണ്ടായിരുന്നു. അത് തന്നെ, അത് തന്നെ.